வணக்கம். இன்னைக்கு நம்ம Sareeworld online shopping கலெக்ஷன்ஸ்ல குபேர பட்டு சாரியை ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நான் கொடுக்க போறோம். அதுல இருந்து இந்த வீடியோவில் பார்த்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நமக்கு ஷேர் பண்ணி ஆர்டர் புக் பண்ணீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கு இந்த குபேரப்பட்டு சாரி உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போறோம். இதுல ஒரு எட்டு கலர் வெரைட்டிஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு நான் ஷோ பண்றேன். எந்தெந்த கலர்ஸ்ல இருக்கு, எந்தெந்த டைப்ல இருக்கு, எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு நான் ஷோ பண்றேன். உங்களுக்கு இந்த சாரீ தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி இந்த ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் அனுப்புங்க. இந்த சாரீ நீங்க ஈஸியா புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீ இப்போ நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு லைவ்லயே காட்ட போறேன். சாரி, இது லைவ் இல்லை, வீடியோஸ்லேயே காட்ட போறேன். எந்த அளவுக்கு வியூ இருக்கு, எந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு மட்டும் பாருங்க. சாரீ வந்து ரொம்பவும் வந்து உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கு. ரொம்ப ஸ்டிஃபாவோ மடிப்பு விழாத மாதிரிலாம் இருக்காது. சூப்பரா மடிப்பு விழுகும். சாரியோட நடுவில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா டைப்ல கலெக்ஷன்ஸ், அதாவது டிசைன் வந்து புட்டா டைப்ல வரும். என்ன சாரி கான்ட்ராஸ்டோ அதுக்கு ஆப்போசிட்ல வரும். புட்டா என்ன கலர்ஸ்ல இருக்கோ சேம் அதே கலர்லயே முந்தானியும் பிளவுஸ் இருக்கும். பிளவுஸ் வந்து வழக்கம் போல டிசைனிங் பிளவுஸ் தான். உங்களுக்கு சாரி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு சாரி கிராண்டான லுக்ல இருக்கும். யாருக்கு வேணும்னாலும் ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. பிளவுஸும் முந்தானியும் இந்த டைப்ல வந்துடும். இந்த சாரியோட பிளவுஸ் வந்து அதர் சைட்ல இருக்கிறதுனால சரியா உங்களுக்கு வியூ ஆகல. இருந்தாலும் ஓகே, இந்த சாரி உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் இதுலயே. அடுத்து இதுல வந்து செகண்ட் சாரி. போன சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்லயும் எல்லோ கலர்லயும் வரும். இந்த சாரி எல்லோ வித் கிரீன்ல உங்களுக்கு வந்துடும். எந்த அளவுக்கு சூப்பரான டிசைன்ஸ்ல இருக்குன்னு பாருங்க. நான் வந்து சாரி புகழ்ந்தெல்லாம் சொல்லலை, நிஜமாலுமே சாரி நல்லா தான் இருக்கு. இந்த சாரி எந்த அளவுக்கு கிராண்டா இருக்குன்னு நீங்களே பாருங்க. எப்படி புட்டா டைப்ல சூப்பரா இருக்குங்களா? சாரி என்ன வெரைட்டியில இருக்கோ அது நமக்கு தெரியாது. சாரி சாரி எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே வேர் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த அளவுக்கு சூப்பரான சாரியை ஜஸ்ட் குபேரப்பட்டுலேயே புட்டா டைப் சாரியை ஃபோர் ஃபிஃப்டிக்கு இந்த வீடியோவில் நீங்க பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா இருக்கு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் சாரீஸ்லாம் அடிக்கடி நாங்கள் இனிமேட்டு அப்லோட் பண்ண போகிறோம்.